வணக்கம். +2 ரிசல்ட் வந்த பின்னாடி நம்ம காலேஜுக்கு விண்ணப்பிக்க போகிறோம். காலேஜுக்கு விண்ணப்பிக்கும் போது பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியலை வச்சு விண்ணப்பிச்சிடலாமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு நிறைய சான்றிதழ்கள்லாம் நம்ம கையில் ரெடியாக வச்சிருக்கணும். அதனால் +2 ரிசல்ட் வந்த பின்னாடி பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழோட சேர்த்தி இப்போ நம்ம ஒரு சில சான்றிதழ்கள் எல்லாமே சொல்கிறோம். அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நீங்கள் காலேஜுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். என்னென்ன சான்றிதழ்கள் அப்படின்னு சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த சான்றிதழ்களுக்கு எல்லாம் விண்ணப்பிக்கல அப்படின்னா உடனடியாக விண்ணப்பிச்சு அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டுவெல்த் ரிசல்ட் வந்த உடனே நம்ம அப்ளை பண்ணிட போகிறோம். அதுக்கு தயாராக இருக்கணும். அந்த என்னென்ன சர்டிஃபிகேட் நமக்கு தேவை அப்படின்னு பாருங்கள். பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டென்த்து சர்டிஃபிகேட்டில் நம்மளுடைய பெயர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் நீங்கள் கல்லூரியில் விண்ணப்பிக்கும் போதும் நம்ம விண்ணப்பிக்கணும். அதனால் பத்தாம் வகுப்பு சான்றிதழ் ரொம்ப முக்கியம். அது வாங்கி வச்சுக்கோங்க. அது உங்ககிட்ட இருக்கும் கண்டிப்பாக. பெரும்பாலும் ப்ளஸ் ஒன் அட்மிஷன் ஆகும்போது எந்த ஸ்கூலில் நீங்கள் சேர்ந்தீங்களோ அந்த ஸ்கூலில் இந்த பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் ஒரிஜினலாக கொடுத்துட்டு இருப்பீங்க. அது கேட்டு நீங்கள் ஞாபகமாக வாங்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட இருந்தால் ஓகே, இல்லை ஸ்கூலில் இருந்தால் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ். அடுத்தது பதினோராம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், இதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம லெவன்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், சரிங்களா? அதனால் பதினோராம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் ஆல்ரெடி உங்களுக்கு நீங்கள் ப்ளஸ் ஒன் முடிக்கும் போதே உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் கொடுத்துருப்பாங்க, தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் கொடுத்துருப்பாங்க பதினோராம் வகுப்பு. அது தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் தான், அதனால் அது வந்து செல்லுபடி ஆகாது. இப்போ நீங்கள் டுவெல்த்து ரிசல்ட் வந்த பின்னாடி லெவன்த்து டுவெல்த்து ரெண்டும் சேர்ந்து தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் கொடுப்பாங்க. அதனால் அதை பார்த்து ஞாபகமாக வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், அது டுவெல்த்து முடித்த உடனே தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் தான் கொடுப்பாங்க. இப்போ ரிசல்ட் வந்த உடனே முதல்ல தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் தான் கொடுப்பாங்க. ஒரிஜினல் மதிப்பெண் சான்றிதழ் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் ப்ளஸ் ஒன் +2 ரெண்டுத்தினுடைய தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் உங்களுடைய பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு ரிசல்ட் வந்த உடனே கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டு ஞாபகமாக வாங்கி வச்சுக்கோங்க. தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் நிரந்தர மதிப்பெண் சான்றிதழ் பின்னாடி தருவாங்க. அது பேப்பரில் நீங்கள் பாருங்கள், என்னைக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி போடுவாங்க டெய்லி நியூஸ் பேப்பரில். அதை பார்த்துட்டு நீங்கள் அப்போ போயிட்டு உங்கள் ஸ்கூலில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு பதினோராம் வகுப்பும் பன்னெண்டாம் வகுப்பும் தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் ரிசல்ட் வந்த பின்னாடி கொடுப்பாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ரிசல்ட் வந்த பின்னாடி பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வாங்கும் போதே டிசியும் கேட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக டிசி வாங்கணும் இல்லைங்களா? நம்ம டுவெல்த்து முடிச்சிட்டோம், இனிமேல் அந்த பள்ளியில் நம்ம படிக்க போகிறது கிடையாது. அதனால் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் டிசி கேட்டு ஞாபகமாக வாங்கி வச்சுக்கோங்க. முக்கியமாக டிசி வாங்கும்போது நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, பத்தாம் வகுப்பினுடைய நிரந்தர மதிப்பெண் சான்றிதழ், பதினோராம் வகுப்பினுடைய தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ், பன்னிரெண்டாம் வகுப்பினுடைய தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ், இதில் இருக்கக்கூடிய பேர், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே டிசிலையும் அதே மாதிரி இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. டிசிலையும் உங்களுடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, இந்த மதிப்பெண் சான்றிதழ்கள் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்குதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிசியில் உங்கள் அப்பா பேர், அம்மா பேர் இது எல்லாமே குறிப்பிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ப்ளஸ் ஒன் எப்போ சேர்ந்தீங்க, எந்த வருஷம் சேர்ந்தீங்க அது இருக்கும். அந்த வருஷம் எல்லாமே கரெக்டாக குறிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். பன்னிரெண்டாம் வகுப்பு எப்போ முடிச்சிங்க அதையும் குறிச்சிருப்பாங்க. உங்களுடைய அங்க அடையாளம் குறிச்சிருப்பாங்க டிசியில், அதையும் செக் பண்ணி கேட்டு வாங்குங்க. சரிங்களா? தவறாக இருக்கும் பட்சத்தில் அப்பயே செக் பண்ணிவிட்டு தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்லி இது தவறாக இருக்குது எனக்கு மாற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. கேளுங்க, கண்டிப்பாக அவங்க மாற்றி கொடுப்பாங்க. டிசி மதிப்பெண் சான்றிதழ்களை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா தரவாக செக் பண்ணிவிட்டு உங் நீங்கள் பள்ளியிலேருந்து வெளியே வரும்போது இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும் வெளியில் வாங்க, இல்லைன்னா பள்ளியில் அதை சரி பண்ணிவிட்டு வெளியே வாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. அடுத்தது ஜாதி சான்றிதழ், அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சிருப்பீங்க எல்லாருமே, கண்டிப்பாக இருக்கும் நிறைய பேர்கிட்ட. சப்போஸ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. இந்த ஒரு வாரத்தில் அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. ஜாதி சான்றிதழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இ சேவை மையத்தில் போயிட்டு அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. ஒரு வாரத்தில் பத்து நாளில் கிடச்சிரும். அடுத்தது வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. வருமான சான்றிதழ் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போது இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் வருமான சான்றிதழ் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும். அப்புறம் ரிசல்ட் வந்த பின்னாடி நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சர்வர் ஒர்க் ஆகாது. ஏன்னா நிறைய பேர் அப்ளை பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் சர்வர் ஒர்க் ஆகாது, லேட் ஆகும், டிலே ஆகும், நீங்கள் அலைய வேண்டியதாகிடும். அதனால் இப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் இந்த வருமான சான்றிதழ், அதாவது இன்கம் சர்டிஃபிகேட் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க, அப்ளை பண்ணிவிடுங்க. இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணிவிடுங்க. அடுத்தது ஆதார் அடையாள அட்டை உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கும். ஆதார் அடையாள அட்டை இருக்குதான்னு பாருங்கள். அதில் டென்த்தில் டென்த்து மார்க் ஷீட்டில் உங்களுடைய பெயர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி ஆதார் அடையாள அட்டையிலையும் உங்களுடைய பேர் இருக்கணும். அது பார்த்துக்கோங்க. நிறைய பேருடைய ஆதார் அடையாள அட்டை அவங்க பேர் எப்படி இருக்குன்னா அவங்க பேர் பின்னாடி அவங்க அப்பா பேர் இருக்கும். அது தவறு, அப்படி இருக்கக்கூடாது. உங்களுடைய பேர் பின்னாடி உங்கள் அப்பா பேரும் பெயர் அப்படின்ற இடத்துல ஆதார் கார்டில் இருந்தால் அது தவறு. அதை நீங்கள் திருத்திக்கணும். எப்படி திருத்தணும்? பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உங்களுடைய பெயர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உங்கள் பெயர் ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களுடைய இன்சியல் இருக்கும். அதே மாதிரி ஆதாரில் திருத்திக்கோங்க. ஆதாரில் பெயர் வந்து ரெண்டு முறை தான் திருத்த முடியும். அதனால் கவனமாக திருத்துங்க. அதே மாதிரி தமிழ்லையும் பேர் ஆதாரில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உங்களுடைய பெயர் தமிழில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இதை திருத்திக்கோங்க. அதனால் ஆதார் கார்டில் உங்கள் பேர் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி திருத்திக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பா பேரும் உங்கள் பின்னாடி இருக்கக்கூடாது. பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் அப்பா பேர் உங்களுக்கு பின்னாடி இருந்தால் அது ஓகே. இல்லைன்னா பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உங்கள் பெயர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் உங்களுடைய பெயர் ஆதார் கார்டுலையும் இருக்கணும். அது பார்த்துக்கோங்க. அடுத்தது passport size photo, stamp size photo இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துக்கோங்க. ரீசன்ஸ் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்பாங்க. அதனால் அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால், ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது, அதனால் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் அந்த விளையாட்டு சான்றிதழ் எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க. எல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு வின் பண்ணிவிட்டு அந்த சர்டிஃபிகேட் இன்னும் வாங்காமல் இருந்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்டவங்ககிட்ட போயிட்டு கேட்டு அந்த சர்டிஃபிகேட்டை கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அன்னைக்கு போய் அலையாதீங்க. அதனால் விளையாட்டு சான்றிதழ்கள் முக்கியமாக அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நீங்கள் ஜெயிச்சிருந்தால் அந்த சான்றிதழ் ரொம்ப முக்கியம், அதை வாங்கி வச்சுக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வின்னர், ரன்னர் அதெல்லாம் கூட அந்த சான்றிதழ் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அது ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க. அடுத்து இருப்பிடச் சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, அது கேட்டு வாங்கிக்கோங்க. இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைச்சிடும். இ சேவை மையத்தில் போயிட்டு நேட்டிவ் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க, அது ரெடி ஆகிடும். சில பேருக்கு ஜாதி சான்றிதழ்லேயே கூட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருக்கும், அதே கூட போதும்னு சொல்லுவாங்க. ஸோ ஜாதி சான்றிதழில் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் அது ஓகே, அல்லது இ சேவை மையத்தில் கூட நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தது முன்னாள் இராணுவத்தினுடைய மகன் அல்லது மகளாக இருந்தால் அந்த சர்டிஃபிகேட் அதை அப்பா கிட்ட சொல்லி கேட்டிங்கனாவே கொடுத்துருவாங்க, அது ரெடி பண்ணிக்குவாங்க. அது வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். முன்னாள் இராணுவத்தினுடைய வாரிசு அப்படின்றத அந்த சான்றிதழ் அதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து இ சேவை மையத்தில் கூட அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்கள், இராணுவத்தினராக இருந்தால் உங்கள் அப்பா அம்மா சொல்லுங்கள், அவங்க ரெடி பண்ணி தந்துடுவாங்க. அடுத்தது இலங்கை தமிழ் அகதியாக இருந்தால் அவங்க அந்த சான்றிதழுக்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. இலங்கை தமிழ் அகதி யாராவது இருப்பீங்க, அவங்க குழந்தைங்கள் இருப்பீங்க, அவங்க கூட அந்த சர்டிஃபிகேட் கேட்டு வாங்கிக்கோங்க, அதையும் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது இது ரொம்ப முக்கியம், முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ். முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் அது நீங்கள் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். என்ன, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்குன்னே தனியாக ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, இடஒதுக்கீடு இருக்குது. அதனால் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. ஒரு வீட்டில் அப்பா அம்மாவுக்கு முதல் பையன் முதல் பட்ட தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வாங்கிட்டு அவர் ஆல்ரெடி கல்லூரியில் சேர்ந்துட்டார் அப்படின்னா, நீங்கள் ரெண்டாவது பையன் அப்படின்னா நீங்களும் வாங்கலாம். முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் நீங்களும் வாங்கலாம். அதனால் எங்கள் அண்ணன் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வாங்கிட்டாரு, அதனால் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஜிஓ திருத்தி இருக்கிறாங்க. அதனால் முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வீட்டில் ரெண்டாவது பையன் மூணாவது பையன் இருந்தால் கூட அவங்களுக்கும் உண்டு. நீங்கள் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அட் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் யாராவது இருந்தால் அவங்களும் அந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான சான்றிதழ் அதை நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க, அது அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கும் தனி இடஒதுக்கீடு இருக்குது கல்லூரியில் சேர்றதுக்கு, அது ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எது எது எங்கெங்கே வாங்கணும்னு சொல்லி சொல்லிட்டேன். Tenth certificate, eleventh certificate, twelfth certificate, அப்புறம் டிசி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம படித்த பள்ளியில் இருக்கும், அதை கேட்டு வாங்கிக்க போகிறோம். மீதி எல்லா சான்றிதழ்களும் நம்ம எங்கே அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னா இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி வாங்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இ சேவை மையத்துக்கு நேராக போங்க, எது எது தேவையோ இன்றைக்கி அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த டுவெல்த்து முடித்த மாணவர்கள் எல்லாருமே இன்றைக்கி அப்ளை பண்ணிடுங்க. ரிசல்ட் வரத்துக்குள்ளே இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு பத்து நாளைக்குள்ளே இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் காலேஜுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரிசல்ட்டு வந்த பின்னாடி இதெல்லாம் அப்ளை பண்ணி அப்புறம் நீங்கள் வந்து இந்த சான்றிதழ்லாம் வரத்துக்கு ஒரு பத்து நாள் ஆகிறதுக்குள்ளே சில காலேஜெல்லாம் லாஸ்ட் டேட்டே முடிஞ்சிடும். அதனால் இந்த பத்து நாளில் முடிச்சிடுங்க. மெயினாக ஆதாரில் பேர் வந்து திருத்துறதுக்கு அதே பத்து பதினஞ்சு நாள் ஆகும் நீங்கள் திருத்தி வரத்துக்கு. அதனால் அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க உடனடியாக. ஆன்லைனில் நீங்களே கூட அப்ளை பண்ணலாம். W W W dot T N E S E V A I dot T N dot G O V dot I N அப்படின்ற அந்த இணையதள முகவரிக்கு போய் நீங்களே அப்ளை பண்ணி வாங்கலாம். அதாவது T N E Sevai dot T N dot G O V dot I N அப்படின்ற அந்த இணையதளத்துக்கு போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சான்றிதழ்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதனால் +2 ரிசல்ட் வரத்துக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் படித்த குரூப்புக்கு எந்தெந்த காலேஜில் வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய கோர்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம லைனாக பார்க்கலாம். நன்றி.